Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ருசியாக மட்டன் கீமா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி அது கூட நான் சிக்கன் கபாப் செஞ்சுருக்கிறேன். நான் இன்றைக்கி அரை கிலோ கீமா எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணி தண்ணி இருத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி இருத்தாச்சு. இப்போ ஒரு கப்பு தயிர், தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு ட்ரை மசாலா பார்த்துக்கலாம் பிரியாணிக்கு. இப்போ மல்லி, சோம்பு, கசகசா, சாஜீரா, லவங்கு, பட்டை, ஏலக்காய், மெழுகு, ஒரு கல்பாச்சி. நான் மல்லி ஒண்டி 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன், மற்றதெல்லாம் அரை அரை டேபிள் ஸ்பூன். இப்போ இதை ஒரு ஜாருக்கு சேர்த்துக்குன்னு ஒரு சின்ன ஜாவித்திரி பூ, ஒரு பிரியாணி இலை, இதை சேர்த்து நம்ம நல்லா ட்ரையாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்படி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பேனில் நான் ஆல்ரெடி வெங்காயம் நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வெங்காயம் வறுத்த எண்ணெயிலேயே வந்து நம்ம கீமா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா நம்மளுக்கு வதங்கியிருக்கு கொஞ்சம். நான் இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் சேர்த்தா அது வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஆயிட்ட பிறகு நான் 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போது மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1 table spoon Kashmiri chilli powder சேர்த்துருக்குறேன். இப்போது அரைச்ச பிரியாணி மசாலா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம மல்லி இலையும் புதினா இலையும் அறுத்து வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு வைக்கலாம் ஒரு 5 நிமிஷம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம கஸ்தூரி மேத்தி ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா கீமாலாம் வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம மூடி போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் நான் அரிசி கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் மல்லி இலைகள், புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதை ஸ்டைன் பண்ணிக்கலாம். இப்படி ஸ்டைன் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம கீமாலேருந்து கொஞ்சம் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாதி தனியாக எடுத்தாச்சு.
இப்போ இருக்கிற கீமாவை நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு, நான் வெங்காயம் பொரிச்சிருந்தா கூட அதில் கொஞ்சம் போட்டு நல்லா அதையும் கொத்தமல்லி விதைகள் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு பாதி ரைஸ் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கலாம். மறுபடியும் கீமா அது மேலே சேர்த்து மறுபடியும் வெங்காயம் சேர்த்து இருக்கிற ரைஸ் எல்லாம் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு மேலே தூவிட்டு தேவைப்பட்டால் கீ 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது 5 நிமிஷம் நம்ம தம்முக்கு அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட மட்டன் கீமா பிரியாணி நல்லா சுவையாக ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா நல்லா வந்திருக்கு, ரொம்ப மணமாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் இது கூட சிக்கன் கபாப் செஞ்சுருக்கிறேன். நம்ம டேஸ்ட்டான மட்டன் கீமா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.